நடிகர் நாக சைத்தன்யா மற்றும் நடிகை சோபிதா அவர்களுக்கு இன்னைக்கு அவங்களுடைய வீட்டில் ரொம்பவே பிரம்மாண்டமாக நிச்சயதார்த்தமானது நடக்க இருக்க நிலையில இந்த ஒரு விஷயத்தை கேள்விப்பட்ட ரசிகர்கள் எல்லாருமே ரொம்பவே அதிர்ச்சியில இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லியே ஆகணும். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஏற்கனவே இவங்களை பத்தி சில கிசுகிசுகள் வரும்போது இவங்க ரெண்டு பேருமே அந்த மாதிரி எங்களுக்குள்ள எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரியும் நாங்கள் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ வந்து சடனா இவங்களுக்கு நிச்சயதார்த்தமானது நடக்க போகுது அப்படின்ற மாதிரி சொன்னதை யாராலுமே நம்பவே முடியல அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்லியே ஆகணும். இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் இந்த ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டுட்டு நடிகை சமந்தா அவர்களுடைய ரசிகர்கள் எல்லாருமே இப்போ நடிகர் நாக சைத்தன்யா அவர்கள் மேல ரொம்பவே கோபத்துல இருந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே நடிகை சமந்தா அவர்கள் ஒரு இன்டர்வியூல இந்த வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நம்ம யாரையுமே நம்பவே கூடாது, நம்ம கடைசி வரைக்கும் நம்மள மட்டும்தான் நம்பி இருக்கணும், அப்பதான் நமக்கான ஹாப்பினஸ் நம்ம கூடயே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த ஒரு விஷயத்தை இப்போ நடிகை சமந்தாவுடைய ரசிகர்கள் எல்லாருமே எடுத்து சமூக வலைதளங்கள்ல அதிகமா ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே நடிகை சமந்தா அவர்கள் உடல்நல பிரச்சனை காரணமா கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கும் போது இந்த ஒரு விஷயமானது அவங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் அப்செட் அதிகமாக்கி இருக்க மாதிரி தான் இப்போ சில செய்திகளானது வெளியாகிட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க எல்லாரும் இப்போ நடிகர் நாக சைத்தன்யா அவர்கள் சோபிதா அவர்களை இரண்டாவது முறையை நிச்சயதார்த்தம் பண்ணிக்க போறதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.